கடைசி காலம் இல்லைன்னு ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்குது. அது என்னன்னா வஞ்சிக்கிறவர்கள், இவர்களெல்லாம் நம்மளை ஏமாற்றுகிறவர்கள், வஞ்சிக்கிறவர்கள். ஒரு நாளும் இவர்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். அதாவது உங்களை அந்த வருகை அந்த ஒரு நிமிஷம் அந்த இமை பொழுது இருக்குல்ல, அதுல இருந்து உங்களை கொஞ்சம் தட்டி எடுத்துட்டா போதும். நீங்க அந்த அந்த நேரத்தையும் அந்த நிமிஷத்தையும் விட்டுட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் உங்களை 7 வருஷம் உபத்திரவத்தில் ரொம்ப ஈஸியாக சபையை சாச்சிடலாம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த கிருபையின் காலத்திலேயே சபை நிற்க முடியாவிட்டால் உபத்திரவ காலத்தில் நிற்பது கடினம். அதனால தான் அந்த உபத்திரவ காலத்துக்குள்ள உங்களை கொண்டு போறதுக்கு ஒரு குரூப் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒரு குரூப் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக நம்ம உபத்திரவ காலத்துக்குள்ள போவோம் போவோன்றாங்க. உபத்திரவ காலத்துக்குள்ள போகட்டும், போறவங்க போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மணவாட்டியை அதற்கு முன்பாக எடுத்துக்கொண்டு போக வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நாம வருகைக்கு காத்திருக்கிற ஜனங்கள் தானே ஒழிய உபத்திரவத்துக்கு போக விரும்புகிற ஜனங்கள் அல்ல. அதனால தான் வேதம் சொல்லுது, நமக்கு இப்ப இருக்கிறதே உபத்திரவம்னு பைபிள் சொல்லுது. இந்த கடைசி காலத்தில் இப்போ நம்ம படுகிறதே வேதம் சொல்லுது, இவர்கள் உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்னு சொல்லுது. அதனால தயவு செய்து இந்த கடைசி காலம் இல்லை அப்படிலாம் இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதிருங்கள், அவர்கள் உங்களை வஞ்சிக்கிறார்கள் என்று அர்த்தம். நாம் கடைசி காலத்தினுடைய மக்கள்.